Taste Daily. Taste the Daily.
Villupuram மாவட்டம் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் ராமதாஸ் தலைமையில் பாக்கம் கூட்ரோட்டில் கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான cv shanmugam கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிர்வாக திறனுள்ள முதல்வர் edappadi k palaniswami ஆட்சி வேண்டுமா அல்லது நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் ஆட்சி வேண்டுமா என்பதே மக்கள் மத்தியில் உள்ள கேள்வியாக உள்ளது என கூறினார். இக்கூட்டத்தில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் ஜெயபிரகாஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் கோகுல்ராஜ், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் கோபி, மாவட்ட கவுன்சிலர் நித்யா கல்யாணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் வந்தால் என்ன ஆகும்? இபிஎஸ்ஆ இந்த பொம்மை ஸ்டாலினா, இபிஎஸ்ஆ குடும்ப ஆட்சி ஸ்டாலினா? இதுதான் மக்கள் மத்தியில் இருக்கிற கேள்வி. இபிஎஸ் வேணுமா, ஸ்டாலின் வேணுமா? நிர்வாக திறமை உள்ள முதலமைச்சர் வேணுமா, நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் வேணுமா? ஏழை மக்களுக்காக ஆட்சி கொடுக்கிற முதலமைச்சர் வேணுமா, இபிஎஸ் வேணுமா, தன் குடும்பத்திற்கு ஆட்சி நடத்துகிற ஸ்டாலின் வேணுமா? இதுதான் மக்கள் மத்தியில் இருக்கிற கேள்வி.
ஸ்டாலின் ஆட்சியில் உயர்த்தப்பட்ட சொத்து வரி, மின் கட்டணம் உள்ளிட்டவற்றை கண்டித்து நெல்லை மாவட்ட அதிமுக அமைப்பு செயலாளர் கருப்பசாமி பாண்டியன் தலைமையிலும் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கணேஷ் ராஜா முன்னிலையிலும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவம், மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டு ஸ்டாலின் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
இந்த மக்கள் விரோத அரசு மீண்டும் இந்த அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை. இந்த ஆசைக்கு இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்கு. ஒரு மௌன புரட்சி இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசு வந்து கிட்டத்தட்ட வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு, மூன்றரை வருஷம் ஆச்சு ஆட்சி நடத்தி மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. மூணு தடவை கரண்ட் பில்லை கூட்டியிருக்காங்க, மூணு தடவை சொத்து வரியை கூட்டியிருக்காங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஸ்டாலின் அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் சொத்து வரி, பத்திரப்பதிவுத்துறை வரி, குடிநீர் வரி உயர்வை கண்டித்து பரமக்குடி பேருந்து நிலையம் எதிரில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கழக மகளிரணி இணை செயலாளர் கீர்த்திகா முனியசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சதன் பிரபாகர், நகர் கழக செயலாளர் ஜமால், நகர் அம்மா பேரவை செயலாளர் வடமலையான், ஒன்றிய கழக செயலாளர்கள் சுப்பிரமணியன், முத்தையா உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று ஸ்டாலின் அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் ஸ்டாலின் அரசால் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. செங்கம் தேர்வுநிலை பேரூராட்சி அருகே அதிமுக முன்னாள் அமைச்சரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் கழக அமைப்பு செயலாளரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பொறுப்பாளருமான மதுக்கூர் துரை செந்தில் முன்னிலையில் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில மகளிரணி துணைச் செயலாளர் அமுதா, முன்னாள் எம்பி வனரோஜா, செங்கம் சட்டமன்ற தொகுதி ஒன்றிய செயலாளர்கள் மகரிஷி மனோகரன், நகர செயலாளர் ஆனந்தன், தேர்வுநிலை பேரூராட்சி மற்றும் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள், மகளிரணி நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள் என ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை, பொம்மை முதல்வருக்கு மனமில்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை.
தமிழகத்தில் சொத்து வரி, மின்கட்டண உயர்வு மற்றும் நியாய விலைக் கடைகளில் குறித்த நேரத்தில் பொருட்கள் வழங்கப்படாமை உள்ளிட்ட பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களை கண்டித்து ராமநாதபுரம் நகர அதிமுக சார்பில் ராமநாதபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பாக மாவட்ட கழக செயலாளர் எம் ஏ முனியசாமி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், கழக அம்மா பேரவை செயலாளர் ஜி முனியசாமி, ராமநாதபுரம் நகர கழக செயலாளர் பால்பாண்டியன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு திறனற்ற ஸ்டாலின் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.